இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தேதியை நேற்று வெளியிட்டது. நமது தமிழ்நாட்டிலே மனு தாக்கல் செய்ய வேண்டிய நாள் போஸ்டர்ஸ், பேனர்ஸு, ஃப்ளெக்ஸி போர்ட்ஸு மற்றும் சுவர் விளம்பரங்கள்லாம் 656 விளம்பரங்கள் இதுவரை நமது மாவட்டத்தில் அகற்றப்பட்டுள்ளது. இப்போ சுவர் விளம்பரங்கள் எல்லாம் அதை அகற்றுவதற்கு நம்ம எரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்களுடைய ஒத்துழைப்பையும் அரசியலுடைய கட்சிகளையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். சப்போஸ் அவர்களாகவே முன் வந்து அகற்றலைன்னா மாவட்ட நிர்வாகம் அகற்றி அவர்களுடைய எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்ஸில் நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மேட்ரை நம்ம நேற்று சொல்லியிருக்கிறோம். ஃப்ளையிங் ஸ்குவாடு ஒவ்வொரு தொகுதியிலும் 3 ஃப்ளையிங் ஸ்குவாடு வந்து நம்ம பொசிஷன் பண்ணிட்டாங்க. அதே போல் 4 வீடியோ சர்வேலன்ஸ் டீமும் வந்து பொசிஷன் பண்ணிட்டாங்க. இதில் நமது மாவட்டத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், நமது மாவட்டத்தில் மொத்தம் 8,40,000 வாக்காளர்கள் இருக்காங்க. 1006 பூத்ஸ் இருக்குது. அது 588 லொக்கேஷன்ஸில் இந்த 1006 பூத்ஸ் இருக்குது. அதில் 66 பூத்ஸ் அப்படின்றது அது சென்சிட்டிவ் பூத்ஸ் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இது 28 லொக்கேஷன்ஸில் இந்த பூத்ஸ் இருக்குது.
இதான் வர விட மாட்டாங்க சார். வேட்பாளர் இது மேலே வந்து தாக்குதல் நடத்தினா இ தாத்தா இந்திய தண்டனை சட்டம் வந்து சொன்னீங்களேங்க சார். அப்போ நடக்கும்போது வந்து நடுவில் வந்து நிருபர்கள் வந்து இது பண்ணால் எங்களே, அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து தாக்கப்பட்டா ஏதாவது இது
ஆமாம், கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு வேண்டிய தாக்கப்படாத அளவுக்கு யாரும் தாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நடவடிக்கை கடினமாக இருக்கும்.
பொய் புகார்கள் எதுவும் வந்து இது பண்ணும்போது சார்.
பொய் புகார் இருந்தாலும் விசாரிச்சுட்டு பொய் புகார் கொடுத்தவங்க மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. மீட்டிங் மாதிரி உங்களுக்கு போட்டு வேட்புமனு தாக்கலுக்கு முன்பாக வந்து ஒரு இது பண்ணிட்டு வேட்புமனு தாக்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ஃபைனல் பண்ணிட்டு முடிஞ்ச உடனே அதையும் நான் உங்களுக்கு இது பண்ண சொல்றேன். எல்லாமே ஒளிவு மறைவற்ற விதத்தில் பொதுமக்கள் தெரியும்படியாக எல்லாத்துக்கும் வந்து எளிதான முறையில் வந்து இந்த தேர்தல் நடத்த நம்ம இது பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் EVM உடைய ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் நடந்துகிட்டு இருக்குது. அதே போல் வேறு நடத்துறதுல எந்த விதமான எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நம்ம தயவுதாட்சியம் காமிக்க மாட்டோம். கடுமையான நடவடிக்கை.